ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காலேஜ் ஒன்று இருக்குது ஒரு பக்கத்தில் இருக்குது. இதான் வந்து ulsoor லேக்கோட என்ட்ரன்ஸு. பார்க்கிங் எங்கேயுமே கிடைக்காதால இங்கே தான் நாங்கள் பார்க் பண்ணிட்டோம். ஸோ இந்த இடத்துல லொக்கேஷன் பார்த்துக்கோங்க, மேப்பில் போட்டு லொக்கேஷன் வந்துட்டு இந்த இடத்துல எங்கேயாவது உங்களுக்கு கிடைக்கிற இடத்துல பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டீங்கன்னா நம்ம காமிச்ச எல்லா இடமும் அங்கே வரும். ulsoor lake டைம் வந்து பார்த்தீங்கன்னா six A M to ten A M, four P M to seven P M. நான் வந்து டைமிங் தெரியலன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாட்டர்டே அது மாதிரி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூருடைய lake தான் வந்திருக்கோம். இது பெங்களூர் இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய lake.
போயிட்டு
எங்கள் ரிஷிதேவ் காலையிலே வரணும்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ பார்க்கிங் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். நிறைய இடத்துல பார்க்கிங் ஸ்பேஸே இல்லை. பெங்களூருக்குள்ளார இவ்வளோ பெரிய lake இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே மிலிட்ரி கேம்பஸ், போலீஸ் கேம்பஸ்லாம் இருக்குது. எவ்வளோ பெரிய lake பாருங்கள் பெங்களூரில். இதை சுற்றி வரணுன்னாவே எனக்கு அந்த கிலோமீட்டர்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னாவே ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய கிரவுண்டு மாதிரி போட்டு சுற்றிலும் பாத்தியெல்லாம் போட்டிருக்காங்க. சம்மர் சீசனில் இலெல்லாம் உதிர்ந்து நல்லா பசுமையாக இருக்குது. ஐஷோ வாக்கிங்கா? வண்டி எங்கே நோ பார்க்கிங்கில் போலீஸ் எடுத்துகிட்டு போயிட மாட்டாங்க.
எல்லாரும் அங்க தானே விட்டாங்க, எல்லா வண்டியும் தானே எடுப்பாங்க, பரவாயில்ல.
ஓகே, எல்லோரும் எடுத்தால் ஓகேவா?
ஆ நம்மள விட எடுத்து ஆ ரிஷி இவ்வளோ நேரம் நடந்து தானே வந்த, வா.
என்னப்பா நடந்து வாப்பா, நடந்து வா. ஸோ இப்போ தான் சுற்றலான்னு நினைக்கிறோம். இது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஒரு நல்ல அமைதியான இடம். காலையில் வரணும். இப்போ கொஞ்சம் காலேஜஸ் எல்லாம் இருக்காங்க.
இந்த ஊர்ல இவ்வளோ வெயில்
எப்படி என்னம்மா பார்க்குறீங்க?
இந்த ஊர்ல இவ்வளோ இந்த நேரத்துக்கு இவ்வளோ வெயில் அடிச்சு இப்பதான் பாக்குறேன்ற.
ம்
இந்நேரம் குளிர் நடுக்கி எடுக்கும்.
ம்
இப்ப பாரு ரிஷி, ரிஷி குட் பாயா நடந்து வா.
இருப்பா.
இதுக்கு நான் போய் சாப்பாடு போடுறேன். ஹீரோயின் ரேஞ்சுக்கு என்ன ஒரு வீடியோ எடுத்து தெரியா? எங்க ரிஷி நம்ம அதுக்கிட்ட போலாமா?
நிறைய புறாக்கள் எல்லாம் தீனி போட்டுருக்காங்க பாருங்கள். எப்பா எக்கச்சக்கமாக. இன்னும் காலையில் இன்னும் வெளியில் நிறையா இருந்துச்சு. நான் உங்களுக்கு ஜூம் அவுட் பண்ணி பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அழகாக தலைவனுங்க ஏதாவது காலைல தீனி போட்டிருக்காங்க, உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. இதுக்கப்புறம் போகிறதுக்கு வழி இல்லை, தான் எண்டு கேட்டு. நம்ம வேறு ரூட்டில் போகிறது. ஸோ கேட் எண்டு போட்டிருக்காங்க, இதுக்காக தான் போக முடியாது அதுக்கு. ரோட்டை தாண்டிலாம் பார்த்தீங்கன்னா
இது போல நடந்து வந்தோம்.
ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
இந்த lake நாங்கள் ஒரு பக்கம் இருந்து மட்டுமே தான் கவர் பண்ணுறோம். ஏன்னா அந்த பக்கம்லாம் போய் கவர் பண்ணோம்னா அதுக்கு அடுத்த நாள் ஆகிடும்னு நினைக்கிறேன். மேபி ஜூம் இன் பண்ணி கேட்கணும் டூ பிக்சலில். இதுக்கு மேலே ஜூம் பண்ணோம்னா தெரியல, அவ்வளோ தூரத்தில் போட்டிருக்கீங்க. மெட்ராஸ் சேப்பியர்ஸ்னு ஒன்று போட்டிருக்காங்க. எல்லாம் இப்போ தான் க்ளீன் பண்ணி நல்லா பக்கவாக இருக்குது. போட் ரைடிங்லாம் இன்னும் ஆரம்பிக்கல.
எங்கப்பா க்ளீன் பண்ணிருக்கு? இதுக்கு பார்த்தா க்ளீன் பண்ண மாதிரி
இங்கே பார்த்தா எல்லா எட்ஜ்லேயும் இப்படி தான் இருக்கும். அதை உள்ளே சொல்கிறேன், எவ்வளோ தூரம் க்ளீன் பண்ணியிருக்காங்க, இதே பெரிய விஷயம். ஓகே, என்ன விஷயம்? காலையில் வாக்கிங் வந்திருக்கீங்க, எப்படி இருக்குது lake? எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, அமைதியா ஜாலியா. உங்க மூஞ்ச மட்டும் பார்த்துட்டு எல்லாரும் மூஞ்சியும் பா.
அமைதியாக கீழே இன்னும் மட்டு மடுவேவாக இருக்குது எல்லா இடத்துலையும். விஷயமா வியூவர்ஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. காலையிலே ஜாலியாக நான் வரலாம். ஸோ இப்போ எல்லாமே இந்த Bangalore flower, pink colour flower வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. சம்மர் சீசனில் பூக்கும் அந்த ஃப்ளவர் மரம் தான் இது. எல்லாத்துலேயும் மரத்துக்கு ஐடென்டிஃபிகேஷன் நம்பரும் போட்டிருக்காங்க. சுற்றிலும் வெறும் புங்க மரம் தான் இருக்குது.
ரிஷி அங்க பாரு, ஒரு குட்டி பையன் எப்படி உட்காந்துருக்கான்னு அங்க கல் மேல.
புங்க மரம், எல்லோ மரம், இதுக்கு நடுவில் அந்த சூரியனை பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அங்க பாத்தியாடா டேய் குட்டி
ஒரு அருமையான செட் அவுட் ஏரியா இருக்குது. இந்த செட் அவுட் ஏரியாலேருந்து ஒரு லோகோ காமிக்கிறேன். எல்லா மரத்துலையும் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இது போல் என்ன ரிஷி ஜாலியாக இருக்கா உள்ள உனக்கு? இந்த மெட்ராஸ் சாப்பியர்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரியல நமக்கு.
சாப்பர்ஸ்
சாப்பர்ஸா சாப்பியர்ஸா?
சாப்பர்ஸ்
ஓ, ஏகேடி இங்கிலீஷ் மீடியமா?
ஐ போடல.
ஐ போடலையா? ஜூம் பண்ணி பார்க்குறேன். ஆமாம், சாப்பர்ஸ் தான் இருக்குது. நீ சொல்கிறதா விஷயம் கரெக்டு. ஏகேடி ஏகேடி தான் விஷயம்.
ம் வாக்கத்தானா? ஓ, நம்ம வாக்கத்தான் வந்திருக்கோம்னு நினைச்சிருக்கியா நீ?
எத்தனை தடவை தம்பி வாக்கத்தான் வருவீங்க?
இது நைட் வேற என்கிட்ட கேட்டாமா நாளைக்கு வாக்கத்தான் போலாமா?
எட்டா எட்டா வயசு என்ன ரிஷி பண்ணிகிட்ருக்க? என்னடா வா வாக்கத்தானா?
வாக்கத்தான் வந்திருக்கேன்.
என்னடா பண்ணிகிட்ருக்க ரிஷி? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? உன்னை lake சுற்றி ஓட சொன்னேன், ஸ்டோனை சுற்றி ஓட சொல்ல. வா,
என்னவோ பண்றேன்.
ஓடுறியா? சரி ஓகே, போ, கமான் போ போ.
ஜாகிங்
ஜா அங்கே பாரு, உனக்கு பார்க்லேயே வச்சுருக்காங்கடா.
ஜாகிங்.
இப்போ ஜிம் பண்ணுற பார்க் போகலாம். ஊஞ்சல்லாம் வச்சுருக்காங்க பார். வா, எக்ஸசைஸ் பண்ணலாம் போ.
ஏய் ரிஷி,
ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு இடம்லாம் வச்சுருக்கீங்க. பயங்கரமாக பயங்கரமாக எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாங்க. போட்டிங் ரெஸ்ட்டில் இருக்காங்க. இங்கே ஏதாவது தண்ணி ஒன்று போயிட்டுருக்கு.
இந்த பக்கம் வா.
இந்த பைப்பு இங்கேருந்து கனெக்ஷன் போயிருக்கு.
போட்லாம் நிக்குது அப்படியே.
பரிசெல்லாம் சும்மாவே கிடக்குது.
இங்க பாரு தண்ணி, இங்க வா, இங்க வா காட்டுறேன்.
ஆ, தண்ணி வருது. அதில் தண்ணி எதுக்கு விட்றாங்கன்னு தெரிலடா. வாடா.
வா ரிஷி, அப்பா எக்ஸசைஸ் பண்ண
எடுப்பாங்க.
இப்போ டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி வீடியோ எடுத்தாலும் ஒரு ரிஷி எக்ஸசைஸ் பண்ணுறியா? இங்க வா,
இதெல்லாம் எப்பயாவது ஒரு வாட்டி தான் நடக்கும். அதனால தான் இதை வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன்.
உட்காரு உட்காரா உட்காரு. ம் என்ன படி என்ன படி என்ன புதுசா என்ன படி ஏன் சொல் ஏன் சொல்லக்கூடாது?
ஜாலியாக இருக்குது தானே உனக்கு? நான் உட்காரேன், என்ன தூக்குறியா அப்படி? ஆ, என்னால் செய்ய முடியல.
ஆஹா, நான் நீனே செய்யணும்.
அப்படி பண்ணி நீ தூக்குறியா விஷயம் அம்மாவை? ஆ, நான் உட்காந்தா நீ என்னை தூக்குவியா?
நீனே உட்காந்து நீனே எப்படி புஷ் பண்ணணும்.
தங்கம் தள்ளு தங்கம்.
நான் ரிஷி
என்னால் அதை பண்ண முடியல, சத்தியமாக தூக்கவே முடியல. என்னை விட வயசான பாட்டிலாம் தூக்குறாங்க. அவங்க வேற எனக்கு சொல்லிலாம் தராங்க இப்படிதான் தூக்கணுமா அப்படின்ட்டு. ஆனால் என்னால் முடியல.
விழுந்துருவா ரிஷி, விழுந்துருவா ரிஷி.
பேபிமா இல்லை இல்லை, நீ பிடிச்சிக்கோடிடா, அவன் பண்ணிட்டோம். நீ இப்படி அவனை பண்ணிட்டோம். இதெல்லாம் அப்புறம் எப்போ தான் அவன் பண்ணுவான்? இப்படி அவனை.
நல்லா ஆ உனக்கிட்ட முடிச்சுக்கோ. ஓகேவா? சேஃப்டியாக பண்ணணும். ஓகேவா? வேற எதுக்கு போகலாமா? என்ன வேணும்ப்பா? எங்கே வந்திருக்க? தண்ணி வேணும். தண்ணிலாம் வண்டியில் இருக்கு.
இதோ அவ்வளோ தண்ணி இருக்குடா, எடுத்து குடுறா.
ஏன் அவங்க தத்துவத்தை சொல்லுங்கள். தண்ணி எங்கே இருக்குது?
lake ல அவ்வளோ தண்ணி இருக்கு, எடுத்து குடிடான்னு சொன்னேன்.
நீ குடிச்சு காமி.
நான் ஏன் குடிக்கணும்? எனக்கு தண்ணி தாகமே எடுக்கலையே.
தண்ணி வேணுமாடா? தண்ணி வேணுமா? ஸோ சிட் அவுட் ஏரியா எங்கே? நாங்கள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இதெல்லாம் சுற்றி முடிக்கிறதுனா எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாகிடும் போல். ஆ
அப்படிலாம் இல்லை, நடக்கிறவங்களாம் நடப்பாங்க. உனக்கு வயசாயிடுச்சு, அதனால நீ நடக்க மாட்ற.
நீங்கள் எங்கே தானே போய் சுற்றி நடந்து பார்த்துட்டு வரீங்களா?
நானும் நடந்துருவேனே, கன்ஃபார்ம் நடந்துருவேன்.
ம் எக்ஸசைஸ் பண்ணி டயர்டாகிறவங்களுக்கு ரெஸ்டிங் ஏரியாக்காக ஸ்டோன் பெஞ்ச்
நம்மள மாதிரி சும்மா சுற்றி பார்க்க வந்து உட்கார்றவங்களுக்கும் இந்த ஸ்டோன் பெஞ்ச் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்படிங்களா? கொஞ்சம் முகத்தை பார்த்து வீடியோ பேசுகிறீங்களா? ம்
நாங்கள் சும்மா வெட்டியாக வந்தோம் காலையில். சரி வந்து ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு வந்தோம். எங்கள் வாழ்க்கையில் பெரிய சரித்திரம் என்னென்னா, முத தடவையாக சாட்டர்டே அதுமா காலைல ஏழு மணிக்கெலாம் எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் இங்கே.
ரிஷி என்னடா பண்ணிகிட்டு இருக்க காலையில்? ஆ என்ன அது? எனக்கு தெரிஞ்சு இது வந்து அத்தி மரம் தான் நினைக்கிறேன். ஆனால் இதில் இந்த காய்கள்லாம் வந்து ஃபிக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, பழமாயிட்டு அது எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் உங்களுக்கு இதுக்கு மேலே ஜூம் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. இது வந்து ஃபிக் எவ்வளோ அழகாக எல்லா இடத்துலையும் எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
நிறைய ஃபிக்கு கீழே விழுந்து கிடக்குது. ரிஷி என்னடா டேய் எழுந்துடுறா. ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு அத்தி மரம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அணில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஆ ஓடிட்டான் ஓடிட்டான் ஓடிட்டான். அணில், குருவி, காக்கா எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ரிஷி அவ்வளோ தூரம் போயிட்டார். இந்த லேக்கில் நாங்கள் இன்னும் ஒரு டர்ன் கூட எடுக்கலைங்க. இன்னும் எவ்வளோ வியூஸ் இருக்குது. நீங்கள் பெங்களூரில் இருந்தீங்கன்னா ஒரு சாட்டர்டே சண்டேஸ் வந்து வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்துக்கு வரலாம். ஃபேமிலியோடையும் வரலாம். கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. நிறைய பேர் வாக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ மணி பத்து பத்தரை ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். சாரி மணி நைன் ஃபார்ட்டி ஒன் தான் ஆகுது. நைன் ஃபார்ட்டி ஒனுக்கே எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. எவ்வளோ நேரம் ஓப்பனிங் தெரில, டைமிங் தெரில. பார்க்கிங் சரியாக இல்லை, அதனால் பார்க்கிங் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான் பைக்கில் இருந்தீங்கன்னா. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஃபுட்பால் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கோல் கம்பெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சின்னதாக போர்ட்டபுளாக அவங்களே செட் பண்ணிக்கிறாங்களா இல்லை இருக்கான்னு தெரியல, விளையாண்டுட்ருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ளீனிங் கிட்ட மாதிரி ரெண்டு போட் நிறுத்திருக்காங்க. பெரிய பெரிய போட்லாம் சும்மாவே சும்மாவே ஓரங்கட்டி வச்சுருக்காங்க. இந்த கரையில் இருக்க மரத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து தண்ணி அவங்களே பாய்ச்சிட்டு இருக்காங்க. நடந்து போகிறதுக்கு மட்டும் மேபி இந்த மண் தரையாக இல்லாமல் அந்த இந்த மாதிரி போட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஃபண்டு வச்சுருக்காங்களான்னு தெரில.
அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நின்றுக்கிறோம் நம்ம.
பட்டு
தங்க அது current current current.
உங்களுக்கு அங்கே பாருங்கள், போட்டிங்லாம் அங்கே இருக்குது பாருங்கள், போட் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எல்லாம் ஒரு காலத்தில் போட் ஓட்டிகிட்டு இருந்தானு நினைக்கிறேன்.
Short short short.